எல்லா போட்டோலையும் ஆயுதங்களோட தான் இருக்கிறான். அவன் எப்படி வந்து ஒரு படித்தவன், இவனும் படித்தவன் சொல்றாங்க, அவங்க போலீஸ் வந்து அவங்க அப்பா படித்தவர், அம்மா இருக்கு, எல்லா போட்டோலையும் அருவாளை வச்சிருக்கிறான். இது இவ்வளவு மோசமாக வந்து ஒரு பையனை வளர்த்துருக்குறாங்க, அந்த சமூக பின்னணியில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி வந்து காவல்துறை வந்து இல்லை இவனுக்கு மட்டும்தான் சம்பந்தம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
சுபாஷினியின் பெற்றோர்களான இருவரையும் வந்து முதலில் கைது செய்ய வேணும். ஏன்னா குடும்பத்தோட கோரிக்கைங்கிறது அதுவாதான் இருக்கு. இப்ப வரைக்கும் அவங்க கைது செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து அரசு வந்து தப்பிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க ரெண்டு பெற்றோரையும் கைது செய்யணும். அதற்கப்புறம் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றணும். ஏன்னா தொடர்ச்சியா நேத்து நடந்தது, இன்னைக்கு நடந்தது, நாளைக்கு நடக்கும். எத்தனை உயிர்களை வந்து நாங்க இப்படி பலி கொடுத்துட்டு இருக்க முடியும்? எத்தனை இளைஞர்களை பலி கொடுத்துட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் வேடிக்கை பாக்குறதுக்கு தான் இந்த அரசு இருக்கா? உடனடியா அரசு வந்து தனி சட்டம் இயற்றி ஆகணும். நன்றி.
தம்பி கவின் செல்வ கணேஷ் கடந்த 27ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது சாதி ஆணவ படுகொலை. இந்த படுகொலை சம்பந்தமாக அந்த பெண்ணினுடைய சகோதரன் சுர்ஜித் அவனாக தானாக வந்து சரண்டராகி இன்றைக்கு அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டிருப்பதாக காவல்துறை சொல்கிறார்கள். ஆனால் இந்த கொலைக்கு பின்னணியில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணகுமாரி, இருவருமே காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்கள். ஆக இந்த படுகொலை என்பது, இந்த ஆணவ படுகொலை என்பது காவல்துறை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் செய்த ஆணவ படுகொலை. அவர்களை காப்பாற்றுவதற்காக காவல்துறை வெறுமனே சஸ்பெண்ட் செய்து அவர்களை வந்து விசாரணை செய்வதாக சொல்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை அல்லது கவினுடைய குடும்பத்தாருடைய கோரிக்கை, இந்த ஊரினுடைய கோரிக்கை, ஜனநாயக சக்திகளுடைய கோரிக்கை என்பது அந்த இருவர் மீதும் காவல்துறையில் பணி செய்கின்ற சரவணன், கிருஷ்ணகுமாரி இருவர் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இருவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒற்றை கோரிக்கை. இந்த குடும்பத்தினுடைய ஒற்றை கோரிக்கையும் விடுதலை சிறுத்தைகளுடைய ஒற்றை கோரிக்கையும் இந்த இருவரையும் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும், இதுதான். ஆனால் 4 நாட்கள் ஆகியும் காவல்துறை விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம் என்று சொல்வது என்பது அவர்களை காவல்துறை துறை சார்ந்து அவர்களை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் வலுவாக இருக்கின்றது. ஆகவே தமிழ்நாடு அரசு, காவல்துறை உடனடியாக அந்த இருவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதேபோல சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைக்கின்றோம். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக ஒரு சிறப்பு கூட்டத்தை சட்டப்பேரவையில் கூட்டி இந்த படுகொலைதான், கவினுடைய இந்த படுகொலைதான் இறுதியான படுகொலையாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையிலே சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். அந்த குடும்பத்தின் இழப்பீடாக உடனடியாக அரசு 1 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும், அவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த இருவரையும் பாதுகாக்கின்ற காவல்துறையினர், அதை விசாரணை செய்கின்ற காவல்துறை இன்ஸ்பெக்டர், அவருடைய பெயர் காசிபாண்டியன் என்று சொல்கிறார்கள். ஜஸ்டிஸ் சந்துரு அவருடைய அறிக்கை கடந்த காலத்திலே பள்ளிகளில் நடக்கின்ற அந்த சாதிய தாக்குதலை கண்டித்து அதற்கு எதிரான ஒரு விசாரணை ஆணையத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைத்திருந்தார்கள். அந்த விசாரணை அறிக்கை என்பது பள்ளிகளில் மட்டுமல்ல, இந்த பகுதியில், அதாவது பள்ளிகளில் படிக்கின்ற பணி செய்கின்ற ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அப்படின்னா அவர்களையும் மாற்ற வேண்டும் அதே சாதியை சேர்ந்தவர்கள் அவர் கொடுத்த அறிக்கையில. அதே போல காவல்துறையா இருக்கட்டும் அல்லது வேற நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதே சாதியை சேர்ந்தவர்கள், பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் கொடுத்த பரிந்துரை. அந்த பரிந்துரையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு வந்து காசிபாண்டியன் போன்றவர்கள் அதை விசாரணை செய்யறாங்க அப்படின்னா அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதை விசாரணை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த விசாரணை வந்து ஏற்புடையதுமல்ல. ஆகவே உடனடியாக இந்த விசாரணை அதிகாரிகள், IO என்று சொல்லக்கூடிய இந்த விசாரணை அதிகாரிகளை மாற்ற வேண்டும். நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பணியை வந்து உடனடியாக தமிழ்நாடு அரசு இதை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். நாளை நடக்கின்ற இந்த கோரிக்கையை வலியுறுத்தி திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றுகிறார்கள். ஜனநாயக சக்திகள் எல்லோருமே இந்த போராட்டத்திலே பங்கேற்கிறார்கள். ஒற்றை கோரிக்கை, இந்த இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான்.
மாவட்ட ஆட்சியர் இதுவரை வந்து.
சார் உள்ளிட்ட யாருமே இன்னும் வரல.
இன்னமும் அது அந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலேயே உடனடியாக இப்படி சம்பவம் நடக்குது அப்படின்னா தாழ்த்தப்பட்டோர் மீது நடத்தப்படுகின்ற இந்த மாதிரியான தாக்குதல், படுகொலை மட்டுமல்ல, சாதாரண தாக்குதலாக இருந்தா கூட உடனடியாக எஸ்பி, மாவட்ட ஆட்சியர் இந்த 2 பேரும் வந்து உடனடியாக வந்து அவர் சந்தித்து என்ன நடந்தது என்று அவர்கள்தான் விசாரணை செய்ய வேண்டும். அவர்கள் தான் இது நேரடியாக வந்து அவர் பங்கேற்க வேண்டும். ஆக இந்த சூழலில் முழுமையாக எஸ்பி அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இதுவரை வராதது என்பது என்ன காரணம் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும், வர வேண்டும், வந்து விசாரணை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.